ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் இந்த டிசம்பர் மாதத்துல சத்தத்தை உயர்த்தி சொல், டிசம்பர் மாதத்துல வேர்பற்றுவேன், பூத்து குலுங்குவேன், பல நாள் நிரப்பு. ஆமென். முருங்கை மரம் காத்தடிச்சா என்ன பண்ணுது? விழுந்து போகுது. ஆனா ஆலமரம் அப்படி இல்லை. அது புயல் வந்தாலும் காத்தடிச்சாலும் எவ்வளவு பலமான காற்று வீசினாலும் ஆலமரம் விழுந்துடுச்சு அப்படி என்று நீங்க நிறைய கேள்விப்பட முடியாது, அதிகமாக கேள்விப்பட முடியாது. மரங்கள் விழுந்தது என்று சொல்லப்படும், ஆனா ஆலமரம் விழுந்துச்சு அப்படி என்று சொல்ல முடியாது. உடனே விழாது, அது 100 வருஷம் ஆகும் கீழே விழுந்து, அது 50 வருஷம் ஆகும் ஒரு ஆலமரம் விழணும்னா. அப்ப என்ன அர்த்தம்? ஏனென்றால் அது மேல எவ்வளவு உயரம் இருக்கிறதோ அவ்வளவும் கீழே போகுது, அதனுடைய வேர் பற்றுது. அப்ப கடவுள் என்ன சொல்றாரு? நீ என்னுடைய மகன், நீ வேர் பற்றுவாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த டிசம்பர் மாதத்தை உன் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் உன்னை தாக்கினாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ வேர் பற்றி இருக்கிறபடினால சாய்ந்து போவது இல்லை. கையை தட்டுங்க, சாய்ந்து போவது இல்லை, சாய்ந்து போவது இல்லை. காசே இல்லைங்க, சிலர் சாய்ந்து போயிடுறாங்க. காசு இல்லைங்க, அது டிசம்பர் மாதம், அதுவும் எவ்வளோ தேவைகள் இருக்குங்க. உங்களை காட்டிலும் எங்களுக்கு அதிகமா தேவைகள். ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவு தேவைகள் இருக்குது, காசே இல்லை, ஆடி போற மாதிரி இருக்குது. ஆண்டவர் சொல்ற, சாய்ந்து போக மாட்டேன், விழுந்து போக மாட்டேன். எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் நான் சந்திக்க யெகோவா ஈர நாமம் உடையவர். கையை தட்டுங்க, யெகோவா ஈர நாமம் உடையவர் இருக்கிறது. உங்கள் வேறு எங்க இருக்கிறது? கடவுளுடைய வார்த்தை. அதனால்தான் சங்கீத புத்தகத்துல தாவீது இப்படி சொல்றார், துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமல், பாவியின் வழியில நில்லாமல், பரிகாசக்கார உட்கார இடத்துல உட்காராத. ஏன்? அவன்லாம் காத்தச்சா வேர் இல்லப்பா, சாய்ந்து போயிடுவான். ஒரு சின்ன காரியம் நடந்தாலும் ஐயோ கடவுள் எனக்கு கைவிட்டார், அது போயிட்டான், சாய்ந்து போயிடுவான். ஆனா நீங்களும் நானும் அப்படி இல்லை. கடவுள் வார்த்தையை நம்புகிறவர்கள், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எங்க ஓரமா நடப்பட்டானா? நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதராத மரத்தை போல. கையை தட்டுங்க நல்லா, ஹல்லேலூயா.